அனைவருக்கும் வணக்கம். வேதிகா ரிப்போர்ட் சூடாக இணைந்திருக்கிறோம். நான் மரியசீலன் திலக்ஸ். புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். யாழ் மக்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி வெளியாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் வீடில்லாதவர்களுக்கு வீடுகளை அமைத்துக் கொடுக்கும் நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க இருப்பதாக செய்தி வெளியாக இருக்கிறது. யாழ்ப்பாணம் மட்டுமன்றி வடகிழக்கு பகுதிகளில் தற்போது அதிகளவான மக்கள் வீடின்றி இருக்கிறார்கள். ஒரு குடும்பத்திற்கு அடிப்படை உதவியாக, ஒரு குடும்பத்திற்கு மிக முக்கியமானது வீடு, மலசல கூடம், கிணறு. தற்போது தற்போது இலங்கையின் பொருளாதார நெருக்கடியிலும் அதே போன்று இலங்கையில் பொருட்களின் விலைகளை வைத்து பார்க்கின்ற பொழுதும் ஒரு குடும்பத்தால், சாதாரண ஒரு குடும்பத்தால் பல லட்சம் ரூபாய் செலவழித்து ஒரு வீடை அமைக்க முடியாது. ஆகவே இந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயம் அரசாங்கத்திற்கு இருக்கிறது. பல வருடங்களுக்கு முன்பு முன்னெடுக்கப்பட்ட வீட்டு திட்டங்களின் போது பல குடும்பங்கள் பயனடைந்தார்கள். அதன் பின்பு இடைப்பட்ட பகுதியில் சயித் பிரேமதாசாவால் கொண்டு வரப்பட்ட வீட்டு திட்டங்கள் தற்போதும் இடைநடுவில் காணப்படுகிறது. சில வீடுகள் அத்திவாரத்துடன் இருக்கின்றன. சில வீடுகள் சில வீடுகள் கூரை போடப்பட முடியாத நிலைமையில் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறும் பல வீடுகள் வடகிழக்கில் காணப்படுகிறது. தற்போது பல புதிய குடும்பங்கள் உருவாகி இருக்கிறது. அவர்கள் வீடு இல்லாமல் குத்தகை அமைத்து வாழ்கிறார்கள். அவர்களால் தற்போதைய பொருட்களின் விலைகளுக்கு மத்தியில் வீடுகளை அமைத்து வீடுகளை அமைக்க முடியாது. மலசில கூடம் அல்லது கிணறுகளை அவர்களால் கட்ட முடியாது. அவ்வளவுக்கு இலங்கையினுடைய பொருளாதார நிலைமை அடித்தட்டு மக்களையும் வாட்டி வதைக்கிறது. ஆகவே அரசாங்கம் வீடு இல்லாதவர்களுக்கு வீடுகளை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. மக்கள் கேட்பது அதி மக்கள் அதிகளவான மக்கள் கேட்பது தங்களுக்குரிய ஒரு நிரந்தர வீடை இந்த அரசாங்கம் இலவசமாக அமைத்து தர வேண்டும் என்பதுதான். வடகிழக்கில் அதிகளவான குடும்பங்கள் தற்போதும் வீடு இல்லாமல் இருக்கிறார்கள். இந்த குடும்பங்கள் எது இந்த குடும்பங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு விடயம் தங்களுக்கு அரசாங்கம் இலவசமாக வீடு கட்டித்தர வேண்டும் என்று. இவர்களுடைய விருப்பம், இவர்களுடைய கனவு தற்போது அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சி காலத்தில் கண்டிப்பாக நிறைவேறப் போகிறது. தற்போது மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இது தொடர்பாக மிகச் சுருக்கமாக பார்ப்போம். யாழ்ப்பாண குடாநாட்டில் இடம்பெயர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அடுத்த மூன்று முதல் நான்கு ஆண்டுகளுக்குள் வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. குறித்த விடயத்தை வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை நாட்டு மக்களுக்கு தெரிவித்திருக்கிறார். அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலான முந்தைய அரசாங்கத்தின் வீடமைப்பு திட்டங்கள் கடுமையாக விமர்சித்த அவர் அறுபத்தி நான்காயிரத்து நானூற்று ஏழு வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட போதிலும் ஆயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி ஏழு வீடுகள் மட்டுமே கட்டி முடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அவற்றில் பல வீடுகள் யானை தாக்கும் இடங்களிலும் தண்ணீர் மற்றும் வீதி வசதிகள் இல்லாத காட்டு பகுதிகளிலும் கட்டப்பட்டதால் மக்கள் குடியிருக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது.
இந்த முறை பாதீட்டில் தோட்ட சமூக மக்களுக்காக இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகள் கட்ட ஐந்து புள்ளி ஆறு பில்லியன் ரூபாயும், கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் ஐயாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க பதினைந்து பில்லியன் ரூபாயும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று வடக்கு கிழக்கில் மோதல்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஐந்து வீடுகளை நிர்மாணிக்க இந்த ஆண்டு மூன்று புள்ளி எட்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வீடொன்றுக்கு தலா பதினைந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதுடன் இது மற்ற பிரதேசங்களிலும் வழங்கப்படும் பத்து லட்சம் தொகையை விட அதிகமாகும். ஏனெனில் அங்கு கட்டுமான செலவுகள் கூடுதலாக காணப்படுகின்றன. மேலும் வடக்கில் முந்தைய ஆட்சியில் சுமார் ஐயாயிரம் குடும்பங்கள் வீடுகளை இழந்து தகர கொட்டகைகளில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களுக்கான வீடுகளுக்கு அத்திவாரம் மட்டுமே போடப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஆண்டு யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் ஆகிய பிரதேசங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த மூன்றிலிருந்து நான்கு ஆண்டுகளுக்குள் யாழ்ப்பாணம் குடாநாட்டில் இடம்பெயர்ந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வீடுகளை கட்டி முடிக்கும் பணி நிறைவு செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே வீடுகள் கட்டி குறையில் ஆகவே வீடுகள் கட்டி குறையில் இருக்கும் நபர்களுக்கும் அதே போன்று வீடுகள் தேவைப்படுபவர்களுக்கும் சில வருடங்களுக்கு முன் சில வருடங்களுக்குள் புதிதாக வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது.